இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு குறிப்பாக ஒரு மூன்று நாயன்மார்களினுடைய குரு பூஜை அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. அதாவது ஞான சம்பந்தரனுடைய குரு பூஜை, திருநீலகண்ட பாணரனுடைய குரு பூஜை, இது போக திருநீலநக்க நாயனாரினுடைய குரு பூஜை அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காளே. ஒரே நாளிலேயே மூவரும் இறைவனடி சேர்ந்தார்களான்னு சொன்னா ஆமாம், அப்படித்தான் அந்த புராணமானது நமக்கு சொல்கிறது. சேக்கிழார் எழுதுகிற பெரிய புராணம் இருக்கு இல்லையா, அதுலதானே நம்ம நாயன்மார்களை பற்றி படிக்கிறோம். அந்த நாயன்மார்களுடைய வரலாற்றினை பார்க்கும் பொழுது இந்த மூவரும் ஒன்றாக இறைவனடி சேர்ந்தார்கள் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். நமக்கு ஞானசம்பந்த பெருமானை நன்றாக தெரியும் அல்லவா? மூன்று வயதிலேயே அந்த ஞானப்பால் அருந்தி, உமையம்மையின் அருளாலே ஞானப்பாலினை அருந்தி அந்த வயதிலேயே தமிழிலிருந்து பாடத் தொடங்கிய தமிழ் பாடல்களை அப்படியே பார்க்கும்பொழுது யார் உனக்கு இந்த பாலை கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பாடலை பாடியிருப்பார் ஞானசம்பந்த பெருமான். இயற்கையாகவே இறைவனினுடைய அருளை பெற்ற அந்த ஞானசம்பந்த பெருமான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல பார்த்தோம்னா இந்த திருநீலநக்க நாயனார் அப்படின்னு இருக்கிறார் இல்லையா, அவர் தான் ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறார். இந்த திருநீலநக்க நாயனார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சோழ நாட்டிலே சாத்தமங்கை என்கின்ற அந்த ஊரிலே அந்தணர் குலத்திலே தோன்றியவர் அவர் அப்படின்னு சொல்றார். சிவனடியார்களுக்கு எப்பொழுதுமே திருவமுது செய்து வைத்துக் கொண்டே இருப்பாராம். எப்பொழுதுமே சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடுறது அவருடைய வேலையாக இருந்தது. இது போக தினமும் வேள்வி யாகங்களை செய்து கொண்டு வருகின்ற, அதாவது இந்த அந்தணருக்குரிய அந்த குல ஒழுக்கத்தை தவறாமல் பின்பற்றி வரக்கூடியவர் தான் அந்த திருநீலநக்க நாயனார் அப்படின்னு சொல்றார். இது போக அவர் எப்பொழுதுமே இந்த சிவ பூஜையை விடாமல் செய்து கொண்டே இருப்பாராம். அந்த ஊரினுடைய அந்த சிவாலயத்திலே இருக்கக்கூடிய மூலவருக்கு பெயர் அயவந்திநாதர் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். ஒரு திருவாதிரை நாளிலே இவர் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்திற்கு செல்கிறார். இறைவனை வழிபட வேண்டும்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியும் அழைத்து செல்கிறார். அந்த மனைவியானவர் பார்த்தோம்னா அவரும் மிகச்சிறந்த சிவபக்தியாக விளங்கினாராம். இப்ப பூஜைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பூக்கள்லாம் போய் பூ பழம்லாம் கடையில தானே வாங்கிட்டு வருவோம். இந்த நாள்ல அது போலெல்லாம் கிடையாது. இவர்களே பக்தி ஸ்ரத்தையோடு நந்தவனத்திலே சென்று பூக்களை பறிக்க வேண்டும், இப்படித்தான் அந்த பூக்களை பறிக்க வேண்டும்ங்கிற விதிமுறைகள்லாம் இருக்கு. அது எல்லாவற்றையும் பின்பற்றி அந்த பூக்களை பறித்து அவற்றை மாலையாக தொடுத்து விதவிதமா புஷ்பங்கள் எல்லாம் பறிச்சு வச்சு அழகா ஸ்ரத்தையோட அந்த பூஜைகளை செய்வார். அது எல்லாவற்றிற்கும் அந்த அம்மா ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பார். இவர் பூஜை பண்ணும் பொழுது பக்கத்திலே நின்று கொண்டு பார்த்து கொண்டிருப்பாராம். அப்படி இவர் பக்தி ஸ்ரத்தையோடு அந்த ஒரு நாள் அந்த திருவாதிரை நாளிலே அந்த அயவந்திநாதருக்கு பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலந்தியானது இறைவனினுடைய அந்த திருமேனியிலே படர்வதை பார்த்தாராம். இறைவனுடைய அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த மூலவரினுடைய அந்த சிலை இருக்கும் இல்லையா, அதுல பார்க்கும்பொழுது ஒரு சிலந்தியானது ஏறி போச்சாம். இந்த சிலந்தி ஏறி போனதை பார்த்த உடனே இந்த அம்மா டக்கு அந்த சிலந்தியை தட்டி உடனே அந்த சிலந்தியின் மூலமாக இறைவனினுடைய அந்த திருமேனி புண்பட்டு விடுமோ அப்படிங்கிறத அச்சப்பட்டு என்ன பண்ணாலா, டக்குன்னு அந்த சிலந்திய வாயால ஊதிட்டாளாம். ஃபூ அப்படின்னு சொல்லி வாயால ஊதினாளாம். இதை பார்த்த உடனே இவருக்கு கோபம் வந்துடுத்து திருநீலநக்க நாயனாருக்கு. அது எப்படி நீ வாயிலால் ஊதலாம், எச்சில் பட்டிருந்தால் என்ன ஆவது, நீ பண்ணது ரொம்ப மிகப்பெரிய அபச்சாரம், அதனால இந்த க்ஷணமே உன்னை துறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னோட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மனைவி அந்த ஆலயத்திலேயே விட்டு விட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாராம். அந்த அம்மாவும் கணவனுடைய பேச்சை தட்டாமல் அப்படியே அந்த ஆலயத்திலேயே அமர்ந்து கொண்டு விட்டார். இறைவனிடத்திலே தொழுது கொண்டு, நான் அபச்சாரம் செய்து விட்டேனா, என்னுடைய கணவர் இப்படி சொல்லி இருக்கிறாரே, நான் தவறு இழைத்திருந்தால் என்னை மன்னிக்கவும்னு சொல்லிட்டு அந்த பக்தி ஸ்ரத்தையோட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தன்னுடைய கணவர் வந்து கோபத்துல அப்படியே விட்டுட்டு போயிட்டார் இல்லையா, அந்த பூஜையும் அந்த அம்மாவே செஞ்சு முடிச்சுட்டு அங்க ஆலயத்திலேயே படுத்துட்டாளாம். இவர் திருநீலநக்க நாயனார் வீட்டுல வந்து படுத்து உறங்குகிறார். உறங்கும் போது கனவிலே இறைவன் காட்சி அளித்தாராம். அப்ப பார்க்கும்பொழுது அவருடைய உடம்பெல்லாம் புண்ணாக இருந்ததாம். எந்த இடத்துல சிலந்தி வந்து அமர்ந்து இந்த அம்மா வந்து வாயால ஊதினாங்களோ அந்த இடம் மட்டும் பளபளன்னு இருந்துச்சு, அந்த இடத்துல மட்டும் புண்ணு இல்லையா, பாக்கி இடங்கள் எல்லாம் புண்ணாக இருந்ததாம். அப்படியே ஒரு பதறி போய் இது என்ன இறைவா, இது என்ன அபச்சாரம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உன்னுடைய மனைவி எங்கே வாயால் ஊதினாரோ அந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு காயம் படல, பாக்கி எல்லா இடத்துலயும் காயம் பட்டுடுச்சு அப்படின்னு அவருடைய அந்த பக்தியை இவருக்கு அவர் விளக்கி சொன்னாராம். டக்குன்னு எழுந்து உட்கார்ந்துட்டு தன்னுடைய மனைவியினுடைய இந்த பக்தி ஸ்ரத்தையை புரிந்து கொண்டு நேரடியாக ஆலயத்திற்கு ஓடி சென்று அப்படியே மனைவிக்கு வந்து மனைவிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டாராம். தன்னுடைய மனைவியிடமும் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இது போக அந்த மனைவியின் மூலமாகத்தான் எனக்கு இறைவனினுடைய தரிசனமும் கிடைத்தது அப்படின்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தாராம். அந்த நேரத்திலே ஒரு நாள் திருஞான சம்பந்தரும் அந்த வீட்டிற்கு வருகிறார். யாருடைய வீட்டிற்குன்னு பார்த்தோம்னா திருநீலநக்க நாயனாருடைய வீட்டிற்கு வருகிறார் ஞான சம்பந்தர். வரும்பொழுதே பார்த்தோம்னா அவருடைய சிஷ்யராக திருநீலகண்ட யாழ்ப்பாணர்னு பேர் அவருக்கு. அதாவது திருநீலகண்ட பாணர்னு சொல்லுவா. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், அவருடைய மனைவி மதங்க சூளாமணின்னு பேரு. இவாளையும் கூடயே அழிச்சுண்டு வரா. அந்த நாள்ல பார்க்கும் பொழுது இந்த பாணர் அப்படின்னு இருக்கிறவாளை, யாழ்ப்பாணர் அப்படிங்கிற வர்றவாளை வந்து கொஞ்சம் குலத்திலே குறைவாக சொல்லி கொண்டிருப்பார்கள். அவர்கள் வந்து கொஞ்சம் குறைவான அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பார். ஆனால் ஞான சம்பந்த பெருமான் இவற்றையெல்லாம் பார்ப்பதில்லை. இவர்களுடைய வீட்டுல வந்து இவர்களும் நம்மோடு தங்க வேண்டுமே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹா அதற்கென்ன அப்படின்னு சொல்லிட்டு திருநீலநக்க நாயனார் எந்த விதமான தயக்கமும் இன்றி தன்னுடைய யாகசாலைங்கிறத ஒண்ணு வச்சுட்டு இருப்பா தெரியுமா. அந்த அந்தணர்கள் எல்லாம் வேள்வி சாலைங்கிறத ஒண்ணு தனியா வச்சுட்டு இருப்பா. அந்த யாகசாலையிலேயே தான் எந்த இடத்திலேயே அந்த வேதிக்கையை வைத்திருப்போமோ அங்கேயே இவர்களையும் தங்க வைத்தாராம். யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவருடைய மனைவியையும். அதாவது எந்த விதமான ஜாதி வித்தியாசம்லாம் எதுவும் பார்க்காம எல்லோருமே சிவனடியார்கள் தான், சிவனுக்கு முன்னால் எல்லோரும் சமம் என்கின்ற அந்த ஒரு கருத்தினை மட்டும் முன்வைத்து தன்னுடைய யாகசாலையிலேயே அவரை தங்க வைத்தாராம். இது போக ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த திருமணம் என்பது நடக்கும் பொழுது அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வேதியராகவே, அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாத்தியாராகவே யார் போனான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த திருநீலநக்க நாயனார் தான் சென்றாராம். அப்படி செல்லும் பொழுது அங்கதானே ஞானசம்பந்த பெருமானினுடைய அந்த திருமணம் நடக்கும் பொழுதே அந்த இடத்திலேயே ஒரு பெரும் சோதியானது தோன்றி அந்த ஜோதியிலேதான் ஞானசம்பந்த பெருமான் இறைவனோடு ஒன்றாக கலந்தார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கதையானது நமக்கு சொல்கிறது. அந்த நேரத்திலேயே அவருடைய சிஷ்யரான அந்த திருநீலகண்ட பாணரும் சரி, இந்த திருமணத்தை நடத்தி வைத்த அந்த வேதியராகிய அந்த திருநீலநக்க நாயனாரும் சரி, இவர்கள் மூவரும் ஒன்றாகவே இணைந்து இறைவனடி சேர்ந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த புராணமானது சொல்கிறது. அதனால்தான் இந்த மூவருக்குமே இந்த ஒரே நாளிலேயே குரு பூஜை என்பது வருகிறது. ஆக இந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதோடு அங்க சுற்றி வரும் பொழுது இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலைகளை வைத்திருப்பார்கள் தெரியுமா? அங்கே ஞானசம்பந்தர் மற்றும் திருநீலநக்க நாயனார் மற்றும் அந்த திருநீலகண்ட பாணர் இவர்களையும் தரிசித்து பயன் பெற வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.